வணக்கம். மருதுபாண்டியன், தமிழ்நாடு பாஜகவினுடைய மத்திய அரசு நலத்திட்டங்கள் பிரிவினுடைய மாநில செயலாளர். தென்காசி மாவட்டத்தில் 40க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கி வருகிறது. இந்த கல்குவாரிகள் வந்து சுரண்டை, ஆலங்குளம், ஐந்தாம் கட்டளை உள்ளிட்ட ஊரில் உள்ள கல்குவாரிகள்லாம் அரசு நிர்ணயித்த அளவை விட அளவுக்கு அதிகமாக கனிம வளங்களை எடுத்து சென்று அரசுக்கு அதிக அளவில் கோடிக்கணக்கான ரூபாய் அளவில் வந்து வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. ஆகையால் மாவட்ட நிர்வாகமும் நமது தமிழக அரசும் உடனடியாக தலையிட்டு ட்ரோன் கேமரா கொண்டு இதனை அளவீடு செய்ய வேண்டும். அப்படி அளவீடு செய்து கண்டுபிடிக்கப்பட்ட முறைகேடுகளை உடனடியாக அவர்களுக்கு அபராதம் விதிப்பதோடு முறையற்ற வகையில் இயங்கிக் கொண்டிருக்கும் கல் குவாரிகளை தடை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நம்முடைய இயற்கை வளம் பாதுகாக்கப்படும். மேலும் அரசுக்கு பல நூறு கோடி ரூபாயை இழப்பை ஏற்படுத்தி வருபவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தக்க பாடமாக அமையும். ஆகையால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக ட்ரோன் கேமரா மூலம் கல்குவாரிகளை ஆய்வு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். பாரதிய ஜனதா சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.